ரஹ்மான் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து மழை வேண்டுதல் பற்றிய இன்றைய தொகுப்பு. நின்று கொண்டே மழை வேண்டி பிரார்த்தித்தல். இதை பற்றி அபு இஸ்ஹாக் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மலைத்தொழுகை நடத்த புறப்பட்டார்கள். அவர்களுடன் பரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் ஜைத் இப்னு அர்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோரும் சென்றனர். அப்துல்லாஹ் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மழை வேண்டி பிரார்த்தித்தார்கள். மிம்பரில் ஏறாமல் தரையில் நின்று உரை நிகழ்த்தினார்கள். பின்னர் பாவ மன்னிப்பு தேடினார்கள். பிறகு சப்தமாக ஓதி 2 ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். பாங்கும் இஹாமத்தும் அப்போது சொல்லவில்லை. அப்துல்லாஹ் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வேண்டி பிரார்த்திக்க மக்களோடு சென்றனர். நின்றவாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். பிறகு கிப்லாவை நோக்கி திரும்பினார்கள். தம் மேலாடையை மாற்றி போட்டார்கள். அவர்களுக்கு மழை பொழிந்தது. மேலும் மழை வேண்டி தொழும்போது சத்தமாக ஓதுவது. இதை பற்றி அப்துல்லாஹ் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வேண்டி பிரார்த்திக்க புறப்பட்டார்கள். கிப்லாவை நோக்கி பிரார்த்தித்தார்கள். தம் மேலாடையை மாற்றி போட்டார்கள். பின்னர் சப்தமாக ஓதி 2 ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். இமாம் மக்களுக்கு முதுகை காட்டுவது. அப்துல்லாஹ் இப்னு சைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வேண்டி பிரார்த்திக்க புறப்பட்ட போது அவர்களை பார்த்தேன். அப்போது அவர்கள் மக்களுக்கு முதுகை காட்டி கிப்லாவை நோக்கி பிரார்த்தித்தார்கள். பிறகு தம் மேலாடையை மாற்றி போட்டார்கள். பின்னர் சப்தமாக ஓதி எங்களுக்கு 2 ரக்காத்துகள் தொழுகையை நடத்தினார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு சைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்ததை அறிவிக்கிறார்கள். மேலும் மழை தொழுகை 2 ரக்காத்துகளே ஆகும். மேலும் திடலுக்கு சென்று மழை வேண்டி பிரார்த்திப்பது, திடலுக்கு சென்று மழை வேண்டி பிரார்த்திப்பது, இதை பற்றி அப்துல்லாஹ் இப்னு சைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வேண்டி பிரார்த்திக்க திடலுக்கு சென்றார்கள். கிப்லாவை நோக்கி 2 ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். தம் மேலாடையை மாற்றி போட்டார்கள். மற்றொரு அறிவிப்பில் தம் ஆடையில் மலப்புறத்தை இடதுபுற தோளின் மீது போட்டார்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
மழை வேண்டி பிரார்த்திக்கும் போது கிப்லாவை முன்னோக்குதல். மழை வேண்டி பிரார்த்திக்கும் போது கிப்லாவை முன்னோக்குதல். இதை பற்றி அப்துல்லா இப்னு சைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தொழுகையை தொழுவதற்காக திடலுக்கு புறப்பட்டார்கள். துவா செய்த போது அல்லது துவா செய்ய நாடிய போது கிப்லாவை முன்னோக்கினார்கள். தம் மேலாடையையும் மாற்றி போட்டார்கள். மழை வேண்டி பிரார்த்திக்கும் போது இமாமுடன் சேர்ந்து மக்களும் கைகளை உயர்த்துவது. மழை வேண்டி பிரார்த்திக்கும் போது இமாமுடன் சேர்ந்து மக்களும் கைகளை உயர்த்துவது. இதை பற்றி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு வெள்ளிக்கிழமை என்று ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார். இறைத்தூதர் அவர்களை, கால்நடைகள் அழிந்துவிட்டன, குடும்பமும் அழிந்தது, மக்களும் அழிந்தார்கள் என்றார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பதற்காக தம் கைகளை உயர்த்தினார்கள். அவர்களுடன் சேர்ந்து மக்களும் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். நாங்கள் பள்ளியை விட்டு வெளியே வருவதற்குள் மழை பெய்தது. அடுத்த ஜும்மா வரை எங்களுக்கு அம்மழை நீடித்தது. அதே மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, பயணம் செல்வோர் கஷ்டப்படுகின்றனர், பாதை அடைபட்டு விட்டது என்றார். மேலும் இதை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அக்குள் வெண்மையை நான் பார்க்கும் அளவுக்கு துவா செய்யும் போது தம் கைகளை உயர்த்தினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்ததை அறிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.